ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ போயிட்டுருக்க ஆன்கோயிங் நார்த் இந்தியா ட்ரிப்பில் ஜெய்ப்பூர்லேருந்து அஜ்மீர் போயிட்டு அஜ்மீர்லேருந்து இன்னும் ஃபர்தர் நார்த் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு நம்ம இன்றைக்கி ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். நாஸ்டாக்காக ஒரு இடத்துல நிப்பாட்டியிருக்காங்க. பாருங்கள், காலையில் எவ்வளோ பனி சூழ்ந்துருக்கு அப்படின்னு. ஆல்மோஸ்ட் 5 to 6 டிகிரிங்க, பயங்கரமான ஒரு குளிர். ஸோ இதில் தான் நம்ம நார்த் இந்தியாவை எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஸ்க்ரீனில் கங்கா ரிவர், ஹிந்துஸோட மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பில்கிரிமேஜ் சைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹரித்வார் தாங்க நம்ம இப்போ கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய சீட்ஸ் இதெல்லாமே ஈவினிங் கங்கா ஆர்த்திக்காக வந்து ரொம்ப ஃபில்டாக இருக்கும். அக்ராஸ் the Globe Hindus மட்டும் இல்லாமல் மீதி எல்லா சமயத்தினரும் இங்கே ஈவினிங் நடக்கக்கூடிய கங்கா ஆர்த்தியை பார்க்குறதுக்காக ஹரித்வாருக்கு எவ்ரிடே இங்கே வராங்கங்க ட்ராவலர்ஸ். ஸோ இதுதான் ஹரித்வார். ஹரித்வாரில் அடிக்கிற குளிருக்கு நம்ம டீ சாப்பிட்லான்னு பக்கத்தில் இருக்கிற சாயா கடைக்கு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இதுதான் national highway connecting Delhi to Haridwar. இங்கே அடிக்கிற குளிருக்கு தீ மூட்டி வச்சுருக்காங்க. ஸோ அது பக்கத்தில் நாமளும் உட்காந்து மார்னிங் ஒரு சாயா குடிச்சிட்டு நம்மளோட பயணத்தை இன்றைக்கி தொடர்றோம். Stay tuned for the updates. பாருங்கள் எவ்வளோ பிரமிப்பாக இருக்குது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் தான் கங்கா ஆர்த்திக்காக ஈவினிங் ரிசர்வ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சீட்ஸ். நீங்கள் இங்கே வரணும் அப்படின்னா ஹரித்வாரில் தங்கி நீங்கள் 3 o'clock எல்லாமே நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஹரித்வாரில் ஈவினிங் கங்கா ஆர்த்தி பார்க்க முடியும். ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குங்க. ஸோ நம்ம இன்றைக்கி கங்கா ஆர்த்தி ஹரித்வாரில் பார்க்க போகிறதில்ல, இன்னும் ஃபர்தர் நார்த் நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணி இன்னொரு பிளேஸில் பார்க்க போகிறோம். Roads connecting Haridwar to further north India towards Himalayas இப்படி தாங்க இருக்கும். ரோடுக்கு ரெண்டு பக்கமும் வந்து நிறைய பெரிய பெரிய மரங்கள், ரொம்ப க்ரீனராக இருக்கும். அண்ட் நீங்கள் இந்த வழியாக ட்ராவல் பண்ணிங்கன்னா சில் ஏரோட ரொம்ப ஒரு நல்ல ஒரு வைப் உங்களுக்கு கிடைக்கும். So this is how Haridwar to north India looks. ஹரித்வார்லேருந்து travel பண்ணி கங்கா ஆர்த்திக்காக நம்ம வந்திருக்கக்கூடிய பிளேஸ் ரிஷிகேஷியில் இருக்கக்கூடிய திரிவேணி காட். ஸோ இங்கே தாங்க கங்கா, யமுனா, சரஸ்வதி அப்படிங்கிற இந்த 3 ரிவரும் கலக்கிறதா ஒரு நம்பிக்கை. ஸோ பாருங்கள், மக்கள் வந்து கங்கா ஆர்த்தியை பார்க்குறதுக்காக ரிஷிகேஷி திரிவேணி காட்டுக்கு வந்திருக்காங்க. நாமளும் பார்க்கலாம்.
सर्वे भवन्तु सुखिनः, सर्वे सन्तु निरामयाः, सर्वे भद्राणि पश्यन्तु, मा कश्चित् दुःखभाग् भवेत्। नाना सुगंध पुष्पाणि। श्री विशाल भगवान की, श्री केदारनाथ भगवान की, श्री हनुमान जी महाराज की, श्री भरत जी भगवान की, सत्य सनातन धर्म की, धर्म की जय हो। अधर्म का नाश हो, प्राणियों में सद्भावना हो, विश्व का कल्याण हो, सभी भक्तों का कल्याण हो। हर हर महादेव। आइए सभी भक्तजन मिलकर कुछ देर के लिए श्री भगवत नाम संकीर्तन का आनंद लें। सभी मेरे साथ साथ संकीर्तन का गायन करें।
ஸோ மக்களே, இப்படி தான் ஈவினிங் கங்கா ஆர்த்தி ரிஷிகேஷி திரிவேணி காட்டில் இருக்கும். ஹரித்வார் மட்டும் இல்லாமல் ரிஷிகேஷிலேயும் 2-3 கங்கா ஆர்த்தி பிளேசஸ் இருக்குது. நீங்கள் எங்கே போனீங்கனாலும் ஈவினிங் ஸ்பிரிச்சுவல் வைப் இந்த மாதிரி தான் இருக்கும். கங்கா ஆர்த்தி முடிஞ்சதுனால ஆர்த்தியை தொட்டு கும்பிட்டுட்டு எல்லோரும் ரிஷிகேஷிலேருந்து கிளம்புறாங்க. ஸோ இங்கே சில பேர் உட்காந்து மெடிடேட் பண்ணுவாங்க, சில பேர் மியூசிக், சில பேர் டான்ஸ் அப்படின்னு ரொம்பவே வந்து வைபாக இருக்குங்க இந்த பிளேஸ்.
श्री राधे राधे गोविंद गोविंद राधे राधे राधे।
ஆர்த்தி பார்த்து முடிச்சதுக்கப்புறம் மக்களும் வந்து கங்கை நதியில் அவங்களுடைய பாருங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன விளக்குகளை வந்து ஈவினிங் வந்து விட்டுட்ருப்பாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அமைதியாக அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ஸோ நமக்கு ஆப்போசிட்டில் தெரிகிறது தான் ஹிமாலயாஸ். பாருங்கள், மியூசிக் டான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேஷன் மோடுக்கு ரிஷிகேஷி போயிடுச்சு. So this is a Triveni Ghat looks. Ganga Aarti பார்த்து முடிச்சுட்டு ஈவினிங் வந்து பாருங்கள் வாக்கிங் போகக்கூடியவங்க. So that is a walking space. So இங்கே கொஞ்சம் நேரம் வாக்கிங் போயிட்டு மெடிடேட் பண்ணிவிட்டு, ஸோ அந்த சீன்ஸை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ரொம்ப காமன் பீஸ்ஃபுல் அப்படின்னு நான் சொல்லுவேன் ரிஷிகேஷி, எஸ்பெஷலி திரிவேணி காட். கங்கா ஆர்த்தி பார்த்து முடிச்சுட்டு நம்ம அப்படியே கொஞ்சம் தூரம் வாக்கிங் போயிட்டு ரிட்டன் வர வழியில் ஸ்ட்ரீட் வெண்டர்ஸ் பாருங்கள், சின்ன சின்ன கீ செயின்ஸ், மேக்னெட் அப்படின்னு ரிஷிகேஷி வரக்கூடியவங்க வாங்குறதுக்கு சில பொருட்கள் வச்சுருக்கிறாங்க. ஸோ நம்ம இதையும் விண்டோ ஷாப்பிங் பண்ணிவிட்டு இந்த இடத்துலேருந்து நம்ம நகர்றோம்.
இப்போ நம்ம நிற்கிற இடம் தாங்க ரிஷிகேஷியோட திரிவேணி காட்டில் ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பிளேஸ். பாருங்கள், சிவன் பார்வதி உட்கார்ந்துருக்க மாதிரியான ஒரு ஸ்டாச்சு. பின்னாடி அப்படியே ஒரு புகமூட்டத்தில் அந்த பேக்ரவுண்டில் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ரம்மியமாக இருந்தது. ஸோ ஈவினிங் அந்த கங்கா ரிவர் அண்ட் ஹிமாலயாஸோட பேக்ரவுண்டில் ஸோ இந்த மாதிரியான ஒரு சிவன் பார்வதி ஸ்டாச்சு நேச்சுரல் லைட்டில் பார்க்க ரொம்ப நல்ல வைபாக இருந்ததுங்க. ரிஷிகேஷி ஈவினிங் எஸ்பெஷலி கங்கா ஆர்த்திக்கு ஒன் ஆஃப் the best பிளேஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் ரிஷிகேஷி ட்ராவல் பண்ணிங்கன்னா கங்கா ஆர்த்தி பார்க்குறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக திரிவேணி காட் சூஸ் பண்ணலாம். ரொம்ப ப்ளசண்ட்டாக ரொம்ப நல்லா ஒரு வைப் இருக்கும் ஈவினிங். ஸோ நம்ம இதை பார்த்துட்டு நம்ம திரிவேணி காட்லேருந்து நம்ம எக்ஸிட் ஆகிறோம். Stay tuned for the updates. நம்ம ரிஷிகேஷியில் இருக்கக்கூடிய மீதி பிளேசஸையும் நம்ம இன்றைக்கி ஈவினிங் அண்ட் நாளைக்கு மார்னிங் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.